திரும்புகிற பக்கமெல்லாம் சளி, காய்ச்சல், தொண்டைவலி, இருமல் இந்த மாதிரி தான் அதிகமாக இருக்குது. அதுவும் பார்த்திங்கன்னா நெஞ்சில் கட்டி இருக்கிற சளி எவ்வளோ நாள் ஆனாலும் கரையவே மாட்டேங்குது. இந்த வீடியோவில் காட்டியிருக்கிற கஷாயத்தை 2 நாள் குடிச்சிங்கனாலே எவ்வளோ இறுகி இருக்கிற சளியும் ஈஸியாக கரைஞ்சி வெளியே வந்துடும். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். முதல்ல ஒரு அகலமான பாத்திரத்தில் 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். 2 டம்ளர் தண்ணி பார்த்திங்கன்னா 4 பேர் குடிக்கிற அளவுக்கு நான் காட்டியிருக்கேன். ஃப்ளேமை நல்லா அதிகமாக வச்சுட்டு கொதிக்க விடுங்க. தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் சுக்கு, மிளகு, சீரகம். சுக்கு பார்த்திங்கன்னா ஒரு விரல் அளவு இருக்கிற சுக்கு நசுக்கிக்கோங்க. சீரகம் 2 ஸ்பூன் அளவுக்கு, மிளகு 1 ஸ்பூன் அளவுக்கு நல்லா இடிச்சிட்டு அதை சேர்த்துக்கோங்க. ஃப்ளேமை வந்து மீடியமில் வச்சு கொதிக்க விட போகிறோம். இப்போ இது கூட 1/4 டீஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் சேர்த்துக்க போகிறோம். மஞ்சத்தூள் சேர்க்கறதால தொண்டையில் இருக்கிற கரகரப்பு உங்களுக்கு கம்மியாகும். இப்போ இது கூடவே 2 வெத்தலை சேர்த்துருக்கேன். வெத்தலையோட காம்பு பகுதியை எடுத்துருங்க. காம்பு பகுதியை கிள்ளி எடுத்துட்டதுக்கப்புறம் வெத்தலையை சேர்த்துக்கலாம். இந்த வெத்தலையை சேர்த்து கொதிக்க விடும்போது பார்த்திங்கன்னா நெஞ்சில் கட்டி இறுகி போயிருக்கிற சளி நல்லா வந்து இலகி கொடுக்கும். வெத்தலையை அப்படியே சேர்க்காம இந்த மாதிரி 4ஆக பிச்சு போட்டு சேர்த்துக்கோங்க. வெத்தலை கூடவே அடுத்ததாக சேர்க்க போகிறது கற்பூரவள்ளி இலை. கற்பூரவள்ளி இலையோடைய குணம் பார்த்திங்கன்னா நல்லா நெஞ்சில் இறுகி போன சளி, தொண்டை வலி இது எல்லாத்தையும் சரி பண்ணும். கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு துளசி இலை. இது மூணுமே பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான மருந்து. எப்பேற்பட்ட சளியாக இருந்தாலும் நல்லா உங்களுக்கு கரைச்சி வெளியே இருக்கும். இப்போ ஃப்ளேமை நல்லா ஹையில் வச்சு கொதிக்க வச்சதுக்கப்புறம் ஃப்ளேமை லோ பண்ணிவிட்டு மூடி போட்டு 5 நிமிஷத்துக்கு அப்படியே கொதிக்க விட போகிறேன். இப்போ 5 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். நல்லா சலசலன்னு கொதிச்சு வந்திருக்கு. இந்த கசாயத்தில் பார்த்திங்கன்னா வெத்தலை, கற்பூரவள்ளி, துளசி, கூடவே பார்த்திங்கன்னா இஞ்சிக்கு பதிலாக சுக்கு சேர்த்துருக்கேன். இஞ்சி சேர்த்திங்கன்னா உங்களுக்கு உடம்பு ஹீட் அதிகமாகும். சுக்கு சேர்த்திங்கன்னா உங்களுக்கு ஹீட் ஆகாது, வயிறும் எரிச்சல் இல்லாமல் இருக்கும். எல்லாத்தையுமே சேர்க்கறதால ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். இப்போ ரெண்டே ரெண்டு கல்லுப்பு சேர்த்துட்டு கேஸை ஆஃப் பண்ணிட்டேன். கேஸை ஆஃப் பண்ணதுக்கப்புறம் மறுபடியும் மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே ரெஸ்ட் விடுங்க. அதுக்கப்புறமா தான் நம்ம வடிகட்டி குடிக்க போகிறோம். இந்த மாதிரி பண்ணுறதால நல்லா எசன்ஸ் உங்களுக்கு இறங்கி இருக்கும். இப்போ 5 நிமிஷத்துக்கு அப்புறம் ஃபில்டர் பண்ணிக்கலாம். இது பார்த்திங்கன்னா 4 பேர், அதாவது 3லேருந்து 4 பேர் வரைக்கும் குடிக்கிற அளவுக்கு நான் சொல்லியிருக்கேன். இப்போ ரெடி ஆனதுக்கப்புறம் கொஞ்சமாக வெல்லம் சேர்க்குறேன். வெல்லம், கருப்பட்டி எது வேணாலுமே சேர்த்துக்கலாம். இப்போ அளவு சொல்கிறேன். நீங்கள் பெரியவங்களுக்கு கொடுக்குறீங்கன்னா இந்த மாதிரி 1/4 டம்ளர் அளவுக்கு கொடுங்க. குழந்தைங்களுக்கு, அதாவது 5 வயசுக்கு மேலே இருக்கிறவங்க கொடுக்குறீங்கன்னா இதை விட பாதி அளவு கொடுங்க. இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிறது எல்லாமே 3லேருந்து 4 பேர் குடிக்கிற அளவுக்கு. இந்த கிளாஸில் பார்த்தீங்கனாலே தெரியும் 1/4 டம்ளர் அளவுக்கு இருக்குது. இந்த அளவு நீங்கள் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா சளி கரைஞ்சி வந்துடும். இந்த கசாயம் பார்த்தீங்கன்னா 1லேருந்து 2 நாள் எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு சளி கரைஞ்சி வெளியே வரும். இருமல்லே உங்களுக்கு வெளியில் வந்துடும். அதே போல் அதிகமாகவும் குடிக்காதீங்க. இந்த வீடியோவில் சொல்லியிருக்க அளவு மட்டும் குடிங்க. வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிவிட்டு உங்கள் கமெண்ட்ஸை கீழே பதிவு பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.